வணக்கம் மகளே. நீங்கள் புதுசாக கோழி பண்ண ஆரம்பிச்சு நீங்கள் தோக்காம ஜெயிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுறது ஒரு அஞ்சு விஷயத்தை ஃபாலோ பண்ணணும் மெயினாக. அதில் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா பொறுமை ரொம்ப முக்கியம். பொறுமையாக இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் எதுக்காக இந்த இந்த ஃபீல்டுக்குள்ளே வந்திருக்கீங்க, எந்த மாதிரி கோழி வளர்த்தணும், முட்டைக்காகவோ கறிக்காகவோ அதை அதை சூஸ் பண்ணிக்கணும். அதே மாதிரி எந்த மாதிரி இடத்துல வாங்கணும், குவாலிட்டியான ப்ரீடாக சூஸ் பண்ணி வாங்குங்க, நல்ல இடமா பார்த்து வாங்குங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா ஃபீடு. ஃபீடு வந்து மெயினாக வந்து தாய் கோழியாக நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கம்பல்சரி கம்பெனி ஃபீடு கொடுக்கறது நல்லது. நீங்கள் ஓன் ஃபீடோ இல்லை அரிசி தவிடு இந்த மாதிரி நீங்கள் போட்டீங்கன்னா கம்பல்சரி இதில் வந்து உங்களுக்கு லாபகரமாக கொண்டு போக முடியாது. நாலாவது பார்த்தீங்கன்னா மெடிசன். கண்டிப்பாக ஏதாவது பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா எந்த என்ன பிரச்சனைக்கு எந்த மாதிரி மெடிசன் கொடுக்கணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அஞ்சாவது பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங். மார்க்கெட்டிங் பார்த்தீங்கன்னா கம் ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் இருக்குது. நியர்பையில் நீங்கள் நிறையா ஃப்ளெக்ஸ் வச்சு உங்கள் ஏரியா ஃபுல்லாக கவர் பண்ணலாம். கடைகளை பக்கத்தில் இருக்கிற கடைகளை நீங்கள் சூஸ் பண்ணி சேல் பண்ணலாம். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் டேரெக்டாக கஸ்டமரை சேல் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த பிஸ்னஸில் ப்ராஃபிட்டபுளாக கொண்டு போக முடியும். நான் பார்த்தீங்கன்னா விஷ்ணுராஜ், என் என் ஃபார்ம் பேர் VGB Poultry Farm. உங்களுக்கு ஏதாவது கோழி குஞ்சு வேணும் அப்படின்னா கீழே நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.